ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே நம்ம வீட்டு மனையில் முதலீடு செஞ்சால் பல மடங்கு வளர்கிறதுக்கு மூல காரணமாக இருக்கிறது சாலை வசதி மட்டுமே தான் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சாலை எட்டு வழி சாலையான சென்னை பெரிபரல் ரிங் ரோடுக்கும் சர்வீஸ் ரோட்லேயே நம்ம அவுட்டர் ரிங் ரோடான சென்னை மீஞ்சூர் ஹைவேலேருந்து ஐந்து நிமிட பயண தூரத்துலேயும் டிபிஹெச் ரோட்லேருந்து இரண்டு நிமிட பயண தூரத்துலேயும் மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் ஆறு நிமிட பயண தூரத்தில் தான் லிட்டியோ ஒரு வீட்டு மனையை பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு சாய்ஸ் நிறுவனத்தில் நாங்கள் புதுசாக போட்டிருக்க ஒரு வீட்டு மனை பார்த்திங்கன்னா ஸ்ரீ வராகி ரெசிடென்சி பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிற இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு அப்படியே வாங்க நம்ம வீட்டு மனை பார்க்கலாம் வாங்க இங்கே நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு மொத்தம் அடுத்ததுவத்தில் முப்பது அடி ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது நம்ம சைட்டில் வீடு கட்டுறோன்னா உடனே கரண்ட்டு கம்பங்கள் அமை போட்டிருக்காங்க ஸ்ட்ரீட் லைட் இருக்கு அது மட்டும் இல்லை ஒவ்வொரு தெருவுக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகளோட பேர் வச்சுருக்காங்க வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் கேட்டட் கம்யூனிட்டி இந்த சைட்டு ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது பூச்செடி வச்சுருக்கோம் மரம் வச்சுருக்கோம் இருபத்தி நாலு நேரம் இங்கே செக்யூரிட்டி போட்டிருக்காங்க இந்த வீட்டு மனையை வந்து செக்யூரிட்டி போட்டு இங்கே பாதுகாத்துட்டு வராங்க நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது அது இல்லாமல் நானூறு அடி ரோடு பத்து வழிச்சாலை நம்ம வீட்டு மனைக்கு அருகாமையிலே வேலை நடந்துகிட்ருக்கு அந்த நான்கு அடி ரோடு பத்து சாலையை ஓப்பன் பண்ணிட்டானே இதோட ரேட்டு எங்கேயோ போய்டும் இன்றைக்கி யோசிங்க நல்ல ஒரு வீட்டு மனை இந்த வீட்டு வந்து பாருங்கள் பிடிச்சிருந்தா நினைக்கிறேன்